Welcome to Balaji's kitchen. இன்றைக்கி நான் உங்களுக்கு நல்ல சுவையான kaadai uppukari எப்படி பண்ணுறதுன்னா செய்து காமிக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப ஒரு எளிய ஒரு முறை இது. மசாலாக்கள்லாம் இல்லாமல் சுவை பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படின்னு பார்க்கலாம். இந்த kaadai uppukari பண்ணுறதுக்கு நான் வந்து 6 kaadai வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த 6 காடையும் நல்லா சுத்தப்படுத்தி வச்சுருக்கிறேன். நல்லா ஒரு பெரிய வாணலியாக வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா 6 காடைன்றதுனால நமக்கு கிளறி வர்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எண்ணெய் ஒரு 100 ml அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போடுங்க, அதாவது பெருஞ்சீரகம். அடுத்து ஒரு 10 காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது. இந்த உப்பு கறிக்கு பார்த்திங்கன்னா மிளகாய் தூள், மசாலா தூள் அதெல்லாம் எதுவும் வராது. அந்த காடையோட இயற்கையான சுவையில் இந்த உப்பு கறி இருக்கும். இந்த வெங்காயத்தை ஒரு 2லேருந்து ஒரு 2.5 நிமிஷம் அப்படியே வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயத்தை நல்லா நம்ம வதக்கியாச்சு. நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுக்கு மெயினாக போடணும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு 1.5 நிமிஷத்துக்கு கிளறி விடுங்க. கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த இஞ்சி பூண்டு சேர்த்த பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மீடியம் ஃப்ளேம் வைங்க. ஏன்னா இது அடியில் வந்து பிடிக்கும். அதனால் நான்ஸ்டிக் இருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம சுத்தப்படுத்தி வச்சுருக்கிற காடை துண்டுகளை சேர்க்குறோம். காடை துண்டுகளை சேர்த்துட்டு அப்படியே உப்பு சேர்க்குறோம். இது ரொம்ப முக்கியம். உப்பு சேர்த்தாச்சு. நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை நீங்கள் வதக்கணும். பார்த்திங்களா, பெரிய வானலாக இருக்குது, கொஞ்சம் சுலபமாக இருக்குது பாருங்கள் நம்ம கிளறி வர்றதுக்கு. அதுக்கு தான் சொன்னேன், பெரிய வானலாக எடுத்துக்கோங்க. இந்த காடைக்கும் சரி சிக்கனுக்கும் சரி வேக்காடு டைமு ஒரே டைம் தான். அதிகபட்சம் ஒரு 20 நிமிஷம் தான். அதே போல் சிக்கன்லேயும் நான் வந்து இந்த உப்பு கறி வந்து போட்டிருக்கேன் வீடியோ. நீங்கள் அதுவும் நீங்கள் வந்து பாருங்கள். பாருங்கள், 5 நிமிஷம் நம்ம நல்லா இதை வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி வைக்க போகிறோம். இதுக்கு ரொம்ப தண்ணி தேவைப்படாது, கொஞ்சமாக தண்ணி வைக்க போகிறோம். இது 6 காடைன்றதுனால ஒரு 200 ml தண்ணி வைங்க போதும். இப்போ இந்த 5 நிமிஷம் நம்ம வந்து வதக்கினதுலேயே கொஞ்சம் வந்து குக் ஆகிருக்கும். இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். ஒரு 7 நிமிஷம் அப்படியே வந்து வேகட்டும். மூடி வச்சு ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. திறக்கலாம். 3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறி விட்டால் தான் நல்லா நாலா பக்கமும் வேகும்.
மறுபடியும் மூடி வச்சுக்கோங்க. இப்போ மொத்தமாக ஒரு 6 நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி வச்சு ஓப்பன் பண்ணலாம். மறுபடியும் கொஞ்சம் கிளறி விடுங்க. இனிமேல் மூட வேண்டாம். இனிமேல் கொஞ்சம் மூடாமல் நம்ம வேக வச்சோம்னா தான் அந்த தண்ணி கொஞ்சம் சீக்கிரம் சுண்டி வரும். இன்னும் ஒரு 6 நிமிஷம் அப்படியே இருந்ததுன்னா போதும், நமக்கு தண்ணிலாம் வந்து சுண்டி வந்துடும். 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் இப்படி லைட்டாக கிளறி விடுங்க. இன்னும் 2-3 ஐட்டம் சேர்க்கணும், நான் சொல்கிறேன். பாருங்கள், தண்ணிலாம் நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். அந்த சவுண்டே வந்துருச்சு பாருங்கள், அந்த எண்ணெய் சவுண்டு வந்துருச்சு. தண்ணி சுண்ணதுனால நமக்கு அந்த எண்ணெய் சவுண்டு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, கருப்பு மிளகு பொடி கொஞ்சம் தூவி விடுங்க. அடுத்து லெமன், ஒரு மீடியம் சைஸ் லெமனில் ஒரு 15% கட் பண்ணி அப்படியே புழிஞ்சு விடுங்க. ரொம்ப புழியக்கூடாது, அப்புறம் புளிப்புத்தன்மை வந்துடும். அப்படியே இப்போ கிளறுங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்ல காரசாரமான kaadai uppukari நமக்கு தயாராகிடுச்சு. எந்த மசாலாவும் இல்லாமல், மிளகாய்த்தூளும் இல்லாமல் பண்ணது. அந்த காடையோட இயற்கையோட சுவையோடு இது இருக்கும்.
பாருங்க, நல்ல காரசாரமான kaadai uppukari சீக்கிரமாகவே நான் வந்து செய்து காமிச்சிட்டேன். நான் சொன்ன மெத்தட் மாற்றாமல் இதை செய்து வச்சுக்கிட்டு ஒரு ரசம் சாதம், சாம்பார் சாதம், இல்லை ஒரு கறி குழம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு இயற்கையான ஒரு சுவையோடு இருக்கும் இந்த காடையோட உப்பு கறி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.